வணக்கம், நாங்கள் சுய உதவிக்குழு மேலும் விவர பக்கத்தில் இருக்கிறோம். இந்த விவரத்தை முடிக்க நாம் சுய உதவிக்குழுவில் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். திரும்பிச் சென்று உறுப்பினர்களை சேர்ப்போம். புதிய சுய உதவிக்குழு ஒப்புதலுக்காக நிலுவையில் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். உறுப்பினர்களை கிளிக் செய்வதன் மூலம் உறுப்பினர்களை சேர்க்கலாம். இது உறுப்பினர் பக்கம். பிளஸ் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் உறுப்பினரின் ஆதார் எண்ணை சரிபார்க்க ஒரு பக்கம் உங்கள் முன் திறக்கும். நீங்கள் ஆதார் எண்ணை தட்டச்சு செய்ய வேண்டும். என பெயரின் அடிப்படையில் பிறந்த தேதியை தேர்ந்தெடுக்க ஆண்டை கிளிக் செய்யவும். மாதத்தை தேர்ந்தெடுக்க அம்புக்குறியை கிளிக் செய்யவும்.
சரி செய்.
இங்கே நீங்கள் உறுப்பினரின் மொபைல் எண்ணை தட்டச்சு செய்ய வேண்டும். பாலினம் பெண்ணாக இருக்கும்.
தேர்ந்தெடு.
தேர்வு பெட்டியை கிளிக் செய்யவும். ஆதார் விவரங்களை சரிபார்க்கவும் என்பதை கிளிக் செய்யவும். ஆதார் வெற்றிகரமாக சரிபார்க்கப்பட்டது. நாம் சரி என்பதை கிளிக் செய்வோம். உறுப்பினர்களின் ஆதார் வெற்றிகரமாக சரிபார்க்கப்பட்டது. தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது. தயவு செய்து தீர்மான நகலை புதுப்பிக்கவும். அடிப்படை விவரங்களில் புதிய சுய உதவிக்குழுவில் ஒரு உறுப்பினர் சேர்க்கப்பட்டுள்ளார். எனவே தீர்மான நகலில் அடிப்படை விவரங்கள் சேர்க்கப்பட வேண்டும். உறுப்பினரின் அடிப்படை விவரங்களை நாம் இங்கே பூர்த்தி செய்ய வேண்டும். உறுப்பினரின் புகைப்படம் இருக்கும். கேமராவை கிளிக் செய்வதன் மூலம் உறுப்பினரின் புகைப்படத்தை எடுக்கலாம். இப்போது நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க ஒரு போலி புகைப்படம் எடுக்கிறேன். உறுப்பினரின் உண்மையான புகைப்படத்தை இங்கே மட்டுமே சேர்க்க வேண்டும். உறுப்பினர் சேரும் தேதி நீங்கள் இங்கே உறுப்பினர் சேரும் தேதியை தேர்ந்தெடுக்க வேண்டும். நீங்கள் சுய உதவிக்குழு படிவத்தை நிரப்பிய அதே நாளில் உறுப்பினர் சேரும் தேதியை வழங்குவீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாங்கள் தேர்ந்தெடுப்போம். இங்கே நாம் ஜூன் இருபதாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து சுய உதவிக்குழுவை உருவாக்கியுள்ளோம். அதே தேதியிலிருந்து உறுப்பினர்களை சேர்ப்போம். நீங்கள் உண்மையான தரவை உள்ளிடுகிறீர்கள் என்றால் உங்கள் சுய உதவிக்குழு இன்று உருவாக்கப்பட்டது என்றும் நீங்கள் ஒரு உறுப்பினரை சேர்க்க விரும்புகிறீர்கள். பின்னர் விவரங்களில் உள்ள தேதி நீங்கள் அதை அங்கே தேர்ந்தெடுக்கலாம். கல்வி நிலை நீங்கள் மிக உயர்ந்த கல்வி நிலையை தேர்ந்தெடுக்க வேண்டும். திருமண நிலை உறுப்பினர் ஒரு குடும்பத்தில் இருந்தால் ஆம் என்பதை உள்ளிடவும். இல்லை என்றால் இல்லை என்று விட்டுவிடுங்கள். நீங்கள் குடும்ப உறுப்பினர் விவரங்களை வழங்க வேண்டும். நாங்கள் திருமணமானவர்களை தேர்ந்தெடுப்போம். நாங்கள் உறுப்பினர் அந்தஸ்தை தேர்ந்தெடுத்துள்ளோம். எனவே அவரது கணவரின் பெயரை இங்கே வழங்குவோம்.
மதம் இந்து சமூக வகை எந்த வகையான இயலாமையும் நீங்கள் அதை இங்கே தேர்ந்தெடுக்கலாம். உறுப்பினர் தானே ஊனமுற்றவராக இருந்தால் அது அவரே ஊனமுற்றவராக இருப்பார். மேலும் குடும்ப உறுப்பினர் யாராவது ஊனமுற்றிருந்தால் நீங்கள் இங்கே கிளிக் செய்து விவரங்களை சேமிப்பீர்கள். தரவு வெற்றிகரமாக சேமிக்கப்பட்டது.
நன்றி.